வீர விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வாசனுக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, காளிமகா தேவிக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்த பக்கம் யாருமே வரக்கூடாது, எல்லாருமே அந்த வழியா வரணும். இந்த லைன்ல யாரும் வராதாங்க, வழியில இடைஞ்சல் பண்ணாம நில்லுங்க.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழும் மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்று சத்தியமானால் வந்திறங்கி என் வாக்கிலிருந்து சொன்னபடி நடக்கும்படி வாக்கு கொடுக்கணும்ப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி போற்றிகள். முதல் உத்தரவு திருப்பூர் சினிமா துறையில் சினிமா துறையில் சினிமா துறையில் உள்ளவர். உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்பா. உங்களை தனியாக அழைக்கிறேன், கூப்பிடுவாங்க. அந்த எல்லையில என் தங்கை மாரியனுடைய ஆலயம் உங்க ஊர் எல்லையில உண்டு. அதே போல விநாயக பெருமானுடைய அருளாசி உன் குடும்பத்துக்கு இருக்கு. வாஸ்தவமா? இப்பொழுது பன்னிரண்டு ஆண்டுகள் கொடிகட்டி வாழ்ந்து கொண்டிருந்த உன்னுடைய இந்த டிபார்ட்மெண்ட், இந்த துறை சமீபமாக இடைப்பட்ட காலத்தில் நெருப்பால் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைந்தீர்கள். அதனால ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்து அதிலிருந்து விடுதலை ஆகிட்டு புதுமையாக ஒரு இடத்தை விற்று உனக்கு பல கோடிகளை தந்து இன்னும் நாலு படம் எடுக்கிறதுக்கு உத்தரவு தரேன்ப்பா. கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? சரி கேட்கிறேன்.
இந்த செட்டில்மெண்ட் கொடுக்கறதுல அதுல சில பேர்கள் குழப்பமான வார்த்தைகளை சொல்லி உன்னை செய்ய விடாம சிலர் தடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க சார்.
அதை நான் நீக்கி உன்னை நான் கொடுக்க வச்சிருந்தேன். அந்த இடத்தை வாங்கிறதுக்கு பேச்சுவார்த்தையில முன்னுக்கு பின் முரண்பாடாகி நீ நினைக்கிற தொகைக்கு கொஞ்சம் இழுபடியா வந்துகிட்டு இருக்கு. அதை தெளிவாக நடத்தி கொடுத்துருந்தேன். வேற என்னப்பா வேணும்?
பேங்க்காரன் வந்து தொண்ணூறு லட்ச ரூபாய் ஒத்துக்கிறான் சாமி. ஆனால் இன்சூரன்ஸுக்கு நான் கேஸ் போட்டுக்கிட்டு வாபஸ் வாங்கிட்டு வர சொல்கிறான். அப்படி வாபஸ் வாங்கினா இன்சூரன்ஸில் வர பணம் எனக்கு வராது சாமி. கருப்புசாமி பார்த்து பேங்க்கும் இப்போ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க.
ரெண்டு பேரையும் உனக்கு சாதகமா பண்ணித்தரேன். கொஞ்சம் லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கும், கொடுத்து அடிச்சிருந்தேன். போ, கூட வரேன். வெற்றி உண்டு மகனே, ஜெயிச்சுக்கா. நாலு படம் எடுத்துக்கா, எல்லா படத்துலையும் என்ன போட்டுக்கா பேர்ல. நல்லா இருக்கு. கருப்பசாமி. ஆமா, மதுரை மாநகர், மதுரை
மதுரை, மதுரை வாங்க. மதுரை,
மதுரை மதுரை. அப்படி நில்லுங்க, அப்படி நில்லுங்க. தான் பெற்ற மகளை பற்றி கேட்க வந்தது. கால் ஒன்று. இங்க இருந்து உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. அந்த எல்லையில நான் கருப்பசாமி உங்க எல்லையில இருக்கிறேன். பக்கத்துல வாங்க. அதே போல இப்ப நீ பெற்ற பிள்ளைக்கு உடலால் ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இல்லாம காப்பாத்தி தந்துருந்தேன். ஆனா கல்வி சம்பந்தமாக மனசும் வாழ்க்கை சம்பந்தமான விஷயத்தையும் உங்களுக்கு நான் தெளிவுபடி தரணும். வேற என்ன வேணும்?
என் குழந்தை பாக்கியம் வேணும்.
அவளை எனக்கு முதல்ல இங்க கொண்டு வந்து சேர்க்கணும். அதனால
என் குழந்தை இப்போ உயிரோட இல்லை சாமி, பிறந்து இது குழந்தை இப்போ உயிரோட இல்லை. ஆறு வயசில் என் குழந்தை எங்களை விட்டு போயிடுச்சு.
அடுத்து குழந்தை பாக்கியம் வேணும்.
அடுத்த குழந்தை பாக்கியம்.
பொம்பளை பிள்ளை பிறக்கும்னு உத்தரவு இருக்கு. மண்டையில ஏறலையா ஒன்றும்?
சரி,
ஒரு குழந்தை பிறந்து இறந்து போச்சு.
ஆமாங்க.
அடுத்து வேணும் பொம்பளை பிள்ளை பிறக்கும்.
சரி, எப்போ கிடைக்கும் சார்?
சந்தோஷமாரு, வெற்றி அடைஞ்சுக்கா. தையிலிருந்து கிடைக்கும். நல்லா இருங்க.
கரூர், கரூர் வாங்க. கரூர்.
சகோதரன் சகோதரி கால் வந்துட்டு வரலாம். அண்ணன் தங்கை உறவு முறை வளர்ந்ததம்மா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. உன் வீட்டுக்காரன் வேலை பார்க்கிற இடத்துக்குள்ள போனேன். அவனுக்கு அங்கிருந்து உன் வீட்டுக்காரரை டென்ஷன் பண்ணி இந்த ஆளை பையன் கடத்தி விடலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. புரியுதா? ஆனா இப்ப அங்கிருந்து அவர் நகர்ந்து வந்துட்டாருன்னா நீ பெற்ற கடனை தீர்க்கிறதுக்கு கஷ்டம். அதனால அங்கேயே வேலை பார்க்க வைக்க அந்த எதிர்ப்பை மாத்தி தரேன். ஓகே, கால் வந்துட்டு வா. நல்லா இருக்கீங்களா?
இப்ப நீ புதுமையா வேலைக்கு உனக்கு ஒரு இடத்தை போட்டு தந்திருக்க, அதுல நீ பொலிவுடன் திகழ்வாய். அதுல நிரந்தரமாக ஏழு ஆண்டுகள் வரை இருப்ப. அதற்கு அடுத்து இந்த தம்பியினுடைய உதவியை வச்சு புதுமையாக இடையில ஒரு தொழில் ஆரம்பிப்ப. அதுக்கு நான் கருப்பசாமியே உதவி செய்வேன். அது வெற்றிகரமாக உனக்கு நடக்கும். ஆனா பழமையிலிருந்து வரக்கூடிய பணத்தை பழுதில்லாம வாங்கி தர முடியுமா கருப்பசாமி அப்படின்னு ஒரு கேள்வி உனக்கு இருக்கு. அந்த பணத்துல முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும், இருபதாயிரம் ரூபாய் கிடைக்காது. கால் வந்துட்டுவான். அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும். அத பணத்தையும் வாங்கி தாரேன். இந்த இருபதாயிரத்துக்கு பிறகு பன்மடங்காக புதுமையா போற இடத்துல சம்பாத்தியத்தை தாரேன், வெற்றியாக்கி தந்துடுறேன். வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு பிறகு புதுமையாக ஒரு தொழில் உனக்கு ஆரம்பிக்கும். நீ இழந்து போன பணத்தை உனக்கு மீட்டி தந்து நிறைய கன்ஸ்ட்ரக்ஷனை வாங்கி தந்து வெற்றியாக்கி தாரேன். இந்தா நீயும் ஜெயிச்சுக்கா. உன் மகளை அற்புதமா புகழோட மருத்துவச்சியா ஆக்கி தந்துருந்தேன். இந்தா ஆனந்தமாறு நல்லா இருப்பாங்க. போயிட்டு வாங்க. அன்னதானத்தை முடிச்சு போகணும், அறகுறையா ஓடிடக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கணும். என்னடா உண்மையா இல்லையா? காங்கேயம் என்னப்பா வேணும் உனக்கு?
இங்கே எதை கொடுத்தாலும்
எதை கொடுத்தாலும் சரி, இந்தா பூ இருக்கு. அடுத்து உனக்கு பணம் வேணும், அதானே உண்மை.
ஆமாம்
இந்த கடனை அடைச்சுக்கா, ஒரு லாட்டரி சீட்டை எடுத்துக்கா, பிரமாதமான ஒரு சின்ன பரிசை தாரேன், முத தாகத்தை தீர்த்துக்கா, நல்லா இரு. பக்கத்துல வா. அப்புறம் ஒரு கோயிலை பத்தி கேட்கணும், உன் மண்டையில ஓடவே மாட்டுக்கு.
ஆமாங்க சார்.
அதுக்கு ஏழு பேர் பிரச்சனைக்குரியவனா இருக்கானே, அவங்க மனசை பக்குவப்படுத்தி உனக்கு துணையா இருக்க வைக்க நான் அதை வலியுறுத்தாரேன்.
ஆமாங்க.
நல்லா இருப்பா. சரி சாமி. கருப்பசாமி வேலூர். ஆமா வேலூர். பொம்பளை பிள்ளைய பத்தி பேச வந்தது யாரு? காலில் வந்துட்டு வா. பஞ்சாங்கம் கீழே விழுந்துருச்சு. வரலாம். பஞ்சாங்கம் கீழே விழுந்துருச்சுன்னா நல்ல நேரங்கள் கீழே விழுந்துருதுன்னு அர்த்தம். நல்ல நேரங்கள் கீழே விழுந்துருது அப்படின்னு சொன்னா அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு தெய்வ சக்தி வேணும்னு அர்த்தம். இப்போ உன் பிள்ளைக்கு புதுமையாக ஒரு உத்தியோகத்தை வாங்கி தந்துட்டோம்னா உன் பிள்ளையுடைய எண்ணங்களும் நிறைவேறும். அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. அந்த உத்தியோகத்தை கெடுக்க விடாம தடுப்பதற்கு உன் பிள்ளையுடைய கணவன் வீட்டை சார்ந்தவர்கள் சில தவறுகளை செய்கிறார்கள். அதை நீக்கி அந்த உத்தியோகத்தை வாங்கி தந்தா போதுங்களா?
ஆ வாங்கி தரேன்.
கால் வந்துட்டு வா.
இந்தா மகனே, பக்கத்துல வா, இன்னும் பக்கத்துல வா. இந்தா வெற்றியாக்கி தரேன், வாங்கி தரேன், போயிட்டு வா.
வேலை எப்போ சாமி கிடைக்கும்?
இப்போ உத்தியோகம்னா என்னன்னு அர்த்தம்?
வேலை இது எப்போ கிடைக்கும் சரி?
வேலைன்னு தான் அர்த்தம். பிப்ரவரிக்கு பிறகு கிடைக்கும். நல்லா இருக்கும்.
எனக்கு உடம்பு சரியில்லாத ஆகிடுது அடிக்கடி. அது
உனக்கு நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குடா. அதே மாதிரி காற்று படபடப்பு அடிக்கடி வருது.
ஆமாம்,
இதை குணமாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? சரி, சந்தோஷமா இருக்கு.
ஒரு ஆலோ இந்த ஆலோ
இந்த கனியை சாப்பிட்டுக்கா. அடுத்த மாதம் என்ன வந்து பாரு, வெற்றியாக்கி தரேன்.
இந்த ஆலோ பீஸ் கம்பெனி ஒன்று ஆரம்பி லாஸ்ட் ஒரு
அடுத்து அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம். கருப்பசாமி, ஆமா ஆமா, அப்படியா? சேலம். உன் பையனுக்கு முதல்ல என்ன செஞ்சு வச்சா சரி வரும்னு நினைக்கிற?
சாமி, பையனுக்கு எந்த இடத்துல பொண்ணு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லுங்க.
இந்தா, அதை என்ன செஞ்சு வச்சா சரியா இருக்கும்? கல்யாணம் செஞ்சு வச்சா நல்லா இருக்கும்.
ஆமாங்க சாமி.
சொந்தத்துல பொண்ணு இல்லை, தை மாதத்துல உனக்கு பொண்ணு கிடைச்சிரும், கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம், வெற்றுமையா இரு.
சரிங்க ஐயா. சரிங்க. எந்த திசையிலங்க ஐயா? எந்த
தென்மேற்கு திசையில உன் சொந்தக்காரங்க கிடையாது, அடுத்த இடத்துல இருக்கு.
சரிங்க சரிங்க ஐயா.
ஆமா, வைக்கா, நல்லா இரு.
பொண்ணு பொண்ணுக்கு எப்போங்க சாமி பிரச்சனை முடிஞ்சு வருங்க? என்ன பிரச்சனை?
யார் பொண்ணுக்கு?
என் பொண்ணுக்குங்க சாமி.
உன் பொண்ணுக்குரிய பிரச்சனைக்கு
எப்போ என்ன நடந்து அது வெளியே வரும்னு சொல்லுங்க சாமி எனக்கு.
அந்த பிரச்சனை சட்டப்படி ஒரு பிரச்சனையில மாட்டி இருக்கு.
சரிங்க.
அதை வெற்றியாக்கி நான் வெளியாக்கி தரணும்னு சொன்னா அதுக்கு வருகின்ற அமாவாசை வரை கால அவகாசம் இருக்கு.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
பொறுமையா இருந்து ஜெயிச்சுக்கா, கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
சரிங்க. எங்கள் வீட்டில் வர்ற பொருள் வாங்கி கொடுத்தேங்க சாமி. அதை எவத்தைங்க ஐயா தொலைச்சாருங்க அவருங்க. அது காட்டுக்குள்ளேயே இருக்குங்களா, வெளியில் இருக்குதுங்களா?
அது ஒரு பக்கம் இல்லை, இன்னொருத்தன் கையில் இருக்கு மகளே, போயிட்டு வா, கிடைக்காது.
சரி சரி.
பெங்களூர்.
பெங்களூர். கடனை பத்தி மனம் வந்தது யாரப்பா? கால் வந்துட்டு வா. சமயதர்களே அழைக்கிறேன் மக்கா உங்களை. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அதனுடைய அருகில் வீட்டுக்கு போற வழியில இடது பக்கத்துல ஒரு அம்மன் ஆலயம் இருக்குடா, இருக்கலாம். வலப்புறத்துல எல்லையை தாண்டி போனா முனீஸ்வரன் ஒரு சாமி வருவார், வராரு. ஆனாலும் முருகப்பெருமான் மேல உனக்கு ஒரு அன்பும் ஒரு பாசமும் நிறைய தான். இப்ப மூன்றாண்டு காலங்களாக செய்யும் தொழில நஷ்டமும் கடனும் பட்டுக்கிட்டு இருக்க. இந்த கடனால கொஞ்சம் வீட்டுல பொம்பளைகளுக்கும் உனக்கும் கொஞ்சம் மனப்போராட்டமும் பிரச்சனையும் நடந்து கொண்டிருக்கிறா இருக்கா. அதனால வெளியிடத்துல போய் சம்பாத்திய உணவா இங்கேயே தப்பிச்சுக்கலாமா கருப்பசாமி? நீங்க சொன்னீங்கன்னா ஒரு தொழிலை கையில வைக்கலாம்னு நினைக்கேன், அதை வெற்றியாக்கலாமான்னு ஒரு சிந்தனை இருக்கு. என்னடா நான் உனக்கு தொடங்கி தரேன், ஆரம்பிச்சுக்கா, காலில் வந்துட்டு வா. இது எல்லாம் விட ஒரு சின்ன ஆசையும் இருக்கு கருப்பசாமி. அது என்ன ஆசை? எல்லாருக்கும் இருக்கு லாட்டரி சீட்டு ஆசை, ஐயாவுக்கும் இருக்கு. என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டுக்க இருக்குல்ல. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தாடா லாட்டரி சீட்டும் கிடைக்கும், தொழிலையும் ஆரம்பிச்சுக்கா. இந்தா பணம் தந்திருக்கேன், நல்லா இருக்கு. வேற என்னடா வேணும்?
பூர்வீகத்திலேயே வந்துட்டு எல்லாமே
கொலைப்படி இருக்கு சாமி, அதனுடைய எனக்கு விளக்கம் தேவைப்படுது.
அந்த குளறுபடி தீரதுக்கு இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்கு. ஒரு ஆம்பளைக்கு பிறகுதான் அந்த குளறுபடி தீரும். பொறுமையாயிரு, சண்டை போட்டுறாத, நான் பார்த்துக்கிறேன். தெளிவாக உனக்கு கிடைக்கும். போ கருப்பசாமி. ஆமா, ஓசூர். என்ன வேணும்?
கடன் பிரச்சனை, குழந்தைக்கு அடிக்கடி பிரச்சனை, கால் வலி பசங்களுக்கு, என் ஒய்ஃபு ஒய்ஃபுக்கும் கால் வலி இருக்குது.
என்ன பிரச்சனை? இது யாரு?
பசங்களுக்கும் அடிக்கடி கடன்.
காலில் வந்துட்டு வா. நேர்மையானவன் நீ, இவ்வளோ கஷ்டப்படுத, வா பார்த்து என்ன செய்ய முடியும்? தன்னுடைய சாப்பாடு தொழிலுக்கு கடன் வாங்கி மாட்டிக்கிட்டவனும் இருக்கான், அடுத்தவனுக்கு வாங்கி கொடுத்து மாட்டிக்கிட்ட பேரும் இருக்கான். ஐயா, இதுல எந்த வகையை சார்ந்தவர்களோ? இப்போ உன்னுடைய கடனை நான் தீர்த்து தாரேன், கவலைப்படாத. பிள்ளைங்களுடைய முட்டுக்காலுக்கு கீழே வலி வேதனை இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டரை வருஷமா அதிகமா இருக்கும். இருக்கா? அதே மாதிரி இவளுக்கு இடுப்பு உளைச்சலும் இருந்தா எந்திக்க முடியாத துன்பமும் இருக்கும். அடிக்கடி கழுத்து வலி, படுத்தா எந்திக்க முடியாத பிரச்சனை. யாரோ மந்திரம் பண்ணியிருக்காங்கிற ஒரு கற்பனை மாயை உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது. யாரும் பண்ணல. கால் வந்துட்டுவாங்க. உண்மையை தானே சொல்லணும். என்னப்பா என்னடா செல்லக்குட்டி பேல? சூரியனுடைய ஒளி அதிகரித்தா நமக்கு உடம்புல சுடுது. இத மாதிரி எல்லா கிரகங்களுடைய ஒளிக்கதிர்களும் நம்முடைய மேனியில படத்தான் செய்யுது. ரொம்ப தூரத்துல இருந்து படுறதுனால நம்மளுக்கு அதை கண்டுபிடிக்க முடியல. ஆனாலும் சில கிரகங்களுடைய ஒளிக்கதிர்கள் நம்ம எப்பொழுதாவது ஒரு முறை நம்முடைய ஆத்மாவையும் உணர்வையும் தொட்டுட்டுனா அதுக்கு தகுந்தாறு போல நமக்கு கோளாறுகள் ஏற்படும். அப்படி ஏற்படுத்திய ஒரு கிரகம் சனி கிரகம். அந்த சனி பகவானுடைய தோஷத்தினால இப்பொழுது மூணு வருஷமா உங்க வீட்டுல ரொம்ப கஷ்டமும் கடன்களும் செய்யும் தொழிலுக்கு போக முடியாத உடல் உபாதையும் நரம்பு சம்பந்தமான வலி உணர்வு உனக்கு இருக்கு. இருக்கா இல்லையாடா? இருக்கு. இந்த பிரச்சனைகளை தீர்த்து உங்களை தெய்வீகமா நல்லா வாழ வச்சா போதுங்களா? உன் பிள்ளைகளை அரும்பு உதிராம காப்பாத்துறேன், கடன்களையும் தீர்த்து செம்மையா வாழ வைக்க, பார்க்கிற தொழில ஆபத்தெல்லாம் இருக்க வைக்க. கால் வந்துட்டுவா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வருக செல்லங்களே. இந்தாங்கப்பா, வச்சு பிழைச்சிக்கா, நல்லாரு. ஒரு வாரம் கேட்டுக்கா,
என் பிள்ளைக்கு எந்த தொந்தரவும்
எந்த தொந்தரவும் இல்லை, நல்லாரு, ஐஸ்வர்யமா இருந்துக்காங்கப்பா, சந்தோஷமா இருப்பா, நல்லா ஐஸ்வர்யமா. கருப்பசாமி அதே ஓசூர் எல்லை,
தம்பி வழி இருப்பான்.
கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம். கண்ணானால் நான் இமையாவேன், காற்றானால் ஒளியாவேன், மண்ணென்றால் நான் மரமாவேன்.
வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய தொழிலின் மீதும் உன்னுடைய சொத்துக்கள் மீதும் போட்டி பொறாமை கொண்டு அதிகமான மந்திரவந்தரமான விஷயங்களை எல்லாம் செய்து உங்களை அடிக்கடி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அந்த நிலைகள்ல இருந்து மீண்டு இப்பந்தான் ஒரு ஏழு படி ஏறி மேல வந்திருக்க நீ.
ஆமாம்.
இன்னும் உன்னை ஒய்யார நிலையில கொண்டு வந்து இந்த துயர அலைகள்ல இருந்து நீக்கி வெற்றியாக்கி தந்தா போதும்ல.
ஆமாம்.
அதே மாதிரி உங்களுடைய பணமெல்லாம் கொஞ்சம் வெளியில கிடக்கு, அதெல்லாம் வர வைக்கணும். தொழிலுக்கு இடைஞ்சல்லாமலும் வழி பண்ணணும். வேற என்ன வேணும் செல்லங்களே?
கடனாகவே ஆகிட்டு இருக்குங்க ஒரு
அந்த கடனை தீர்த்தார காலில் விழுந்துட்டு வா. வரலாம். இந்தாப்பா ஜெயிச்சு தார, கொண்டு போய் வை, பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்தா ஆனந்தமா இருப்பா. இந்த செல்லமே நல்லா இருக்கும். மலேசியா உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். உள்ள என்னடா வச்சிருக்க? அந்த கட்டுமலைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது உங்களுக்கு உரிமைப்பட்டவனே நான் கருப்பசாமி தான். உன்னுடைய ஏழு தலைமுறைகளுக்கு முன்னாலேயே அழகர்மலை கோயிலில் இருந்து சங்கிலி கற்பனை பிடிமண்ணி எடுத்து சேலம் மாவட்டத்தில் வச்சு உன் குடும்பம் கும்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு.
விட்டுட்டாங்க.
இப்போ அதை கைவிட்டுட்டு கண்கலங்கி மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா கடல் கடந்து மலேசிய நாட்டுக்கு சென்ற உடனே இப்போ அங்க ஒரு இடத்துல எனக்கு ஒரு ஸ்தலத்தை உருவாக்கி உன் முன்னோர்கள் வச்சிருக்காங்க.
எங்க கேட்க
கவனத்தை என்ன பாரு, நீ இங்க பார்க்காத, கால் வந்துட்டு வா முதல்ல.
அதை பேச
நான் பாட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தா எப்படி முடியும்? அதுல என்ன இருக்குன்னு பார்த்தேன். கருப்பசாமி, நீ இருக்கிற அந்த மண்ணு எங்க குடும்பத்துக்கு உரிமையானதா இல்லையான்னு எனக்கு ஒரு விளக்கம் கேட்கணும்னு சொல்லி பிடிமண் எடுத்து வந்திருக்க. அந்த மண் இருக்கா? எடு.
சரிங்க, எடுத்து கொடுங்க.
நேராகாம கொடுங்க.
எல்லாம் திருநீர், மண், பத்திரிக்கை
இந்த மண்ணு வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு உரிமையானது. இன்னைக்கு சட்டப்படி அது உங்களுக்கு சொந்தம் இல்லை, உண்மையா?
இல்லை சாமி, நம்ம வீட்டுக்கிட்ட உள்ள மண் தான்.
வீட்டு வாசல் உள்ள
ஆனா அந்த சாமிக்கு அதுக்கும் தொடர்பு இல்லப்பா. இந்த மண்ணுக்கும் அந்த தெய்வ சக்திக்கும் தொடர்பு இல்லை. அதனால உங்க வீட்டு எல்லையில வச்சு நீங்க கும்பிட்டுக்கலாமே தவிர அதுல உரிமை கொண்டாட முடியாது.
கருப்பர் வீட்டு வாசலில் கொண்டாந்து கொண்டாடுறாங்க.
வர வச்சு தாரேன், கவலைப்பட வேண்டாம். கால் வந்துட்டு வாங்க, இதாங்க வைங்கப்பா,
திரும்பி ஏறிக்கலாம்.
இல்லை இல்லை கோயில்
இருக்கட்டும் இருக்கட்டும், கால் வந்துட்டு வாங்க. அந்த சங்கிலி கருப்பசாமி இப்ப வாராரான்னு நான் பார்க்கணும். உடனே வாங்க, மனம் குளமாம டக் டக்குன்னு வரணும். உட்காருங்க, கண்ணை மூடிக்கா, சாமியை கொஞ்சம் கூப்பிடு, மனசுக்குள்ள கூப்பிடு. நிமிந்து நில்லுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கட்டணம் இல்லைங்கம்மா.
உனக்கு வரவிடாம அந்த சாமியுடைய அன்பு பாசத்தை உங்க குடும்பத்துக்கு வரவிடாம பல பேர்கள் மாந்திரிகம் கட்டி வச்சிருக்காங்கப்பா. அதனால அந்த தெய்வத்தின் துணை இப்பொழுது துண்டிக்கப்பட்டு கிடக்கு. அதை நீக்கி தெளிவு பண்ணி உங்களை வாழ வச்சு தாரேன். உன் மகனுக்கு புனிதமான வாழ்க்கைய வரக்கூடிய பிப்ரவரி மாதத்துக்குள்ள செட் பண்ணி தாரேன். அந்த உத்தியோகத்தையும் தாரேன். இரண்டாவது மகளுடைய வாழ்க்கையில ஒரு குழப்பமான மனநிலை உடையவளாக இருக்கிறாள். அவளுடைய மனதை திருத்தி மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு உட்பட அவளுடைய வாழ்க்கையை உறுதிப்படுத்தி புகழுடையவளாக ஆக்குத சொந்த வீட்டையும் வாங்கி தாரேன். கால் வந்துட்டு வரலாம்.
மூத்த பொண்ணுக்கு எட்டு வருஷம் ஆச்சு திருமணம் ஆகி.
அடுத்த உத்தரவில் அந்த பிள்ளைக்கு வாரிசை பத்தி பேசுவோம். இந்தா இதையெல்லாம் நிறைவேற்றி வெற்றியாக்கி தந்துருந்த மக்களே, நல்லா இருங்க.
முனீஸ்வரர் முனீஸ்வரர் சொன்னார் உபயோகம்.
முனீஸ்வரன் சொன்னார் உன்னை குபேரன் ஆக்குவோம்னு சொல்லி. ஆனா முனீஸ்வரனுடைய அந்த கோயிலே அந்த அளவுக்கு பெருசா இல்லை அங்க. அதனால உனக்கு குபேரன் ஆகக்கூடிய பாக்கியம் இருக்கா அப்படின்னு நான் கேட்கணும். வரக்கூடிய தை மாதம் உனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். செல்வங்கள் தாரேன், வெற்றியாரு. இடத்த மாத்துங்க, இருந்து என்னை பார்த்து போங்க. கருப்பசாமி, ஆமா அப்படியா, சரி. திருவாரூர் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. உன் பிள்ளைய பத்திய மன வருத்தமும் குழப்பமும் உன் உள்ளத்துல இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம உன்னுடைய பணங்கள் வெளியில அவசியம் இல்லாம சிக்கி தவிக்கி அதை வர வைக்கணும். உன் பிள்ளைக்கு புனிதமான வாழ்க்கையை நான் அமைச்சு தரணும். கால் வந்துட்டு வா, வரலாம் மகனே. இந்தா செம்மையாக்கி தரேன், என் துணையால் உயர்ந்துக்கிடுவேன். நல்லா இரு. கருப்பசாமி பட்டுக்கோட்டை. இவர் யார், அவர் யார்? இதுவரை உங்களுக்கு குழந்தை இருக்கா? உங்களுக்கு ஒரு மகனை தரணும்னு சொல்லி உத்தரவு. மருத்துவத்தால் தர முடியுமா, கருப்பசாமி இயற்கையால தர முடியுமான்னு ஒரு குழப்பம் உங்க உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? மருத்துவத்தால் தான் தர முடியுமா, உண்மையா தர முடியுமா? நீ கொஞ்சம் விலகிரு, அவன் உடம்ப கொஞ்சம் பார்க்கட்டும். கண்ணை முடிக்கா, நல்ல நிமிந்து உட்கார். கண்ணை முடிக்கா, நிமிந்து உட்கார்.
கண்ணை முடிக்கான்னு சொன்னேன், மனசை அலப்பாய விடுதியம்மா. சரி, கால் வந்துட்டு வா. பல முறை தங்கி மறைந்திருக்கிறது. ஒரு முறை மருத்துவம் பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு பையன் ஆம்பளை பையன் பிறப்பான். அதான் மகனே சந்தனம் சேராகுமான்னு கேட்ட மாதிரி உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் உண்டுன்னு மேல இருந்து உத்தரவாயிடுது. பெற்றுக்கொள்ளலாம். என்ன பேர் வைப்பீங்க?
இங்கே சொல்ல
நீ பெற வேண்டியவன் சொல்லட்டும்.
ஐயா என்ன சார் சொல்கிறேன்?
என்ன பேர் வைப்ப?
என்ன பேரு?
என் பேரு கருப்பசாமின்னு வைக்கணும். இந்தா ஆம்பளை பையன் பிறப்பான், நல்லா இருக்கும். பக்கத்துல வா,
குடும்பம் எப்பவும் நஷ்டமாக போகுது.
வெற்றி உண்டு. நல்லா இருங்க மக்களே, போயிட்டு வாங்க.
வெள்ளம் நஷ்டம் போகுது.
வெள்ளாமைக்கு நஷ்டமில்லாம ஆக்கி தாரேன். இந்தாப்பா இந்த கனி அங்கொண்டு போடலாம்.
ஐயனார் ஐயனார் வரல.
கருப்பசாமி. ஆமா, நாமக்கல். யார கால் வந்துட்டு வாங்க ஐயா. நாமக்கல்லா வாங்க வாங்க. நீங்க ரெண்டு கால் வந்துட்டு வாங்க, நீங்க நில்லுங்க. மனம் குழம்பாம வாங்க, மனம் குழம்பாம வாங்க. வரலாம். என்ன வேணும் உங்களுக்கு? என்னப்பா வேணும்? ஊமை போல இருக்கு, என்னடா வேணும்?
பிள்ளைங்க.
போதுமா? கால் வந்துட்டு வா. எத்தனை பிள்ளைகள் வச்சிருக்க? நான் எத்தனை வச்சிருக்கேன்? கால் வந்துட்டு வா. ஆ ஆ சரி. உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். உன் வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு ஆத்மா தெய்வமா வந்துகிட்டு இருக்கு. அதை உன்னுடைய முன்னோர்களும் கும்பிட்டு வந்திருக்காங்க. நீங்க இடைப்பட்ட காலத்துல மனம் நொந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? சரியான மகிழ்ச்சியாக கும்பிடவில்லை. அதனுடைய குற்றச்சாட்டு அது. இப்போ மூன்றாண்டு காலங்களாக உங்களுடைய இல்லத்துக்குள்ள கடன்களும் மனவேதனையும் நடக்கு. அடிக்கடி உன்னுடைய உடல் சோர்வடைந்து மன உபாதை கொள்கிறாய். புரியுதா? இதுக்கு மந்திர தந்திரத்தால எதுவும் நடந்திருக்கும்னு வீணா கற்பனை பண்ணி நீங்க தாயத்தை எதுவும் எழுதி கட்ட வேண்டாம். அப்படி தேவையில்லை. இப்ப கிரக நிலைகள் சரியில்லாத அந்த குறையால உங்களுக்கு இந்த வேதனை நடக்கு. இதை மாத்தி செல்வத்தை தந்து உங்க பிள்ளைகளை நல்லா ஐஸ்வர்யமா வாழ வச்சா போதும்ல. கால் வந்துட்டு வா.
இந்தாடா வீட்டில் கொண்டு போய் பணம் பெருகும், ஐஸ்வர்யமா இருப்ப. பக்கத்துல வா. உன் மகன் படிச்சு போலீஸ் வேலைக்கு போவான். இந்தா நல்லா இருக்கு, போயிட்டு வாங்க. கருப்பசாமி. ஆமா அப்படியா? சென்னை மாநகர், சென்னை.
சென்னை.
ஏப்பா நூறு கோடி நூறு கோடி நூறு கோடி ரூபாய் எனக்கு வர வேண்டியிருக்கு. யார் சாமி தருவா? ஏய் ஏய் நீ உனக்கு உனக்கு நூறு கோடி ரூபாய் வர வேண்டியிருக்கல, நீ எனக்கு தர முக்கியா? கெட்டிக்காரன்டா. நீங்கெல்லாம் அங்கே தள்ளி நில்லுங்க. காலில் வந்துட்டு வா. உங்க மகனி மகன் எங்கடா? ஆ சரி, மெட்ராஸ் தான் ஏகப்பட்ட கூட்டம். நூறு ரூபாய் காலில் வந்துட்டு வா. உனக்கு அந்த பணம் தர வேண்டியவனுடைய மனதை பார்த்தேன். இந்த கம்ப்யூட்டர்ல ஏத்தி நமக்கு எடுத்துக்கக்கூடிய ரிப்போர்ட் உண்மையானதா, அது சரியானதா, தவறானதா, அந்த பணம் எனக்கு உண்மையிலே கிடைக்குமா கிடைக்காதா, ஏன் இழுத்தடிக்கிறாங்க, அது வந்து தவறான பிசினஸ் இல்லையே, உண்மையான லேண்ட் பிசினஸ் தானே, எதுக்கு இவ்வளவு பிரச்சனைன்னு நீ கேட்கிற. கால் வந்துட்டு வா. அப்படியா? சரி, பதினைந்து நாளையில உனக்கு தர வேண்டிய ரிப்போர்ட் வந்து உனக்கு தெளிவாக கிடைக்கும். அந்த பணம் சம்பந்தமான நல்ல பலன் மிகுந்த வார்த்தையும் கிடைக்கும். உனக்கு பங்கு இவ்வளவுதான்ங்கிறத தீர்மானிச்சு அவனை பேச வைக்க வாங்கி தாரேன். இந்தா இந்த பூ வச்சிருக்கன என்னடா அர்த்தம்? உன் பொண்டாட்டி உன் கூட இல்லைன்னு அர்த்தம். எங்கடா இருக்கா? நீ ஒரு பக்கம் அவ ஒரு பக்கம் சேர்த்து வைக்கிறேன், நல்லா இருக்கு. போயிட்டு வா. இந்தா மகனே, சந்தோஷமா இரு.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுய தொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero.